தமிழகத்தில் பாஜக மாநில தலைவர் மற்றும் தேசிய குழு உறுப்பினர்கள் தேர்தல் பார்வையாளராக நடுவண் அமைச்சர் கிஷன் ரெட்டி நியமனம். மதுரை மாவட்டம் பாலமேடு மற்றும் அலங்காநல்லூரில் சல்லிக்கட்டு போட்டிக்கான பார்வையாளர் மாடம் அமைக்கும் பணிகள் தொடக்கம். கடும் பனி மூட்டத்தால் வட இந்தியாவில் தொடர்வண்டி சேவை பாதிப்பு. டெல்லியில் நூறு வானூர்திகள் தாமதமாக இயக்கம். வீரபாண்டிய கட்டபொம்மன், வேலு நாச்சியார் ஆகியோர் பிறந்த நாளையொட்டி திருவுருவ படங்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி மரியாதை. மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் பாசனத்திற்காக திறக்கப்படும் நீரின் அளவு பனிரெண்டாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. பொங்கல் பரிசு தொகுப்பு பொருட்களுக்கு பதிலாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரொக்க பணம் வழங்க புதுச்சேரி அரசு திட்டம். மதுரையில் தடையை மீறி பேரணி நடத்தி கைதான கட்சி நிர்வாகிகள் ஆட்டு மந்தைக்கிடையே அடைக்கப்பட்டதாக பாஜக குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் ஆறு மாவட்டங்களில் சாலை விரிவாக்க பணிகளுக்காக எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நடுவண் அமைச்சர் நிதின் கட்கரி தகவல். சிட்னியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான கடைசி ஐந்து நாள் மட்டைப்பந்து போட்டி நூற்றி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு இந்தியா ஆட்டமிழப்பு. நீலகிரி மாவட்டத்தில் சுழியம் டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான வெப்பநிலை பதிவு. உறைபனியால் காஷ்மீர் போல காட்சியளிக்கும் உதகை.